Hello friends, good morning. நம்ம ராதிகா மேமை தெரியாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க முடியாது. அந்தளவு ராதிகா மேம் வந்து ஆக்டிங்லேயும் சரி, டைரக்ஷன்லேயும் சரி அவங்களுக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்களோட சித்தி நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். இப்பயுமே அவங்க குணச்சித்திர வேஷத்தில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சரத்குமார் சார் அவர்கள் தான். சரத்குமார் சாருக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குது. அவங்க பேர் வந்து வரலட்சுமி. அவங்களுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு. ராதிகா மேமோட மேரேஜ் லைஃப்புமே நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா மேம்க்கு வந்து ஆக்சுவலி காலில் வந்து கொஞ்சம் பெயின் இருந்திருக்குது 2 மாதத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலுமே கொஞ்சம் கூட அந்த முட்டி வலி சரியே ஆகலை. அதனால் வந்து இவங்க சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி அவங்க அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணி இப்போ வந்து நல்லாவே இருக்கிறாங்க. சரத்குமார் சார் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. முட்டி வலி ஆப்ரேஷன் முடிஞ்சு ராதிகா மேம் வந்து இப்போ பூரண குணமாயிட்டாங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.